Ulaga Thadam நேயர்களுக்கு வணக்கம். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த உலகம் உண்மையில ஒரு சின்ன துளிதான்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு பிரம்மாண்டமான உலகம் நம்மள சுத்தியே இயங்கிட்டு இருக்கு. வாங்க, அடுத்த சில நிமிஷத்துல உங்க உலக பார்வைய மாத்த போற சில விஷயங்களை பத்தி பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம கண்ணால பாக்கறது தான் உண்மையோட எல்லையா? இல்ல நம்ம பாக்கற இந்த காட்சிக்கு அந்த பக்கம் நம்ம புலன்களுக்கே எட்டாத வேறு சில உண்மைகள் மறைஞ்சிருக்கா? வாங்க, இந்த மாயத்திரையே கொஞ்சம் விளக்கி பார்ப்போம்.
முதல்ல சயின்ஸ் வச்சு நம்ம பார்வையோட லிமிட்ஸ் என்னன்னு பாத்திரலாம். நம்ம கண்கள் ரொம்ப பவர்ஃபுல்னு நாம நினைச்சாலும் உண்மை என்னன்னா அதுக்கும் சில கட்டுப்பாடுகள் இருக்கு. இப்ப இந்த படத்தை பாருங்க. இதுதான் ஒளியோட முழுமையான ஸ்பெக்ட்ரம். இதுல வானவில் கலர்ல இருக்கிற இந்த சின்ன துண்டை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். இதை தான் நாம விசிபிள் லைட்னு சொல்றோம். ஆனா இந்த ஸ்பெக்ட்ரத்தோட பெரும் பகுதி நம்ம கண்ணுக்கே தெரியாது.
உதாரணத்துக்கு நம்ம டிவி ரிமோட்ல இருந்து வர்ற Infrared கதிர்களையோ இல்ல சூரியன்ல இருந்து வர Ultraviolet கதிர்களையோ நம்ம கண்ணால பார்க்க முடியாது. ஹாஸ்பிட்டல்ல யூஸ் பண்ற எக்ஸ்ரே கூட நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனா இது எல்லாமே நிஜமாவே நம்மள சுத்தி இருக்கு.
அப்போ இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது இல்லையா? நம்ம கண்ணுக்கு ஒரு விஷயம் தெரியலங்கிறதுக்காக மட்டுமே அந்த விஷயம் இந்த உலகத்துல இல்லவே இல்லைன்னு நம்ம முடிவு பண்றது சரியா?
சரி, இப்போ நம்ம பார்வை விலங்குகள் பக்கம் திருப்புவோம். மத்த உயிரினங்கள் இந்த உலகத்தை எப்படி பாக்குதுன்னு தெரிஞ்சுக்கும் போது நாம வாழ்ற இதே இடத்துல ஆனா முற்றிலும் வேற வேற பல உண்மைகள் இருக்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு பாம்புகளுக்கு Infrared பார்வை இருக்கு. அதனால நைட்ல கூட அதோட இரையோட உடல் வெப்பத்தை வச்சு அது ஒரு படம் மாதிரி அதால பார்க்க முடியும். தேனீக்கள் Ultraviolet கதிர்களை வச்சு பூக்கள்ல இருக்கிற நம்ம கண்ணுக்கு தெரியாத ரகசிய டிசைன்ஸை பாக்குது. நாய்களோ வாசனை மூலமா ஒரு தனி உலகத்திலேயே வாழுது.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நாமளும் அந்த விலங்குகளும் ஒரே இடத்துல ஒரே நேரத்துல தான் இருக்கோம். ஆனா அவங்களுக்கு தெரியற உலகம் முற்றிலும் வேற. அப்போ பாக்குறவங்களோட புலன்களை பொறுத்து தான் உண்மையே மாறுபடுது.
விலங்குகள் மாதிரியே நாமளும் தான் நம்மள சுத்தி இருக்கிற கண்ணுக்கு தெரியாத சக்திகளை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ டெக்னாலஜி உருவாக்குன அந்த கண்ணுக்கு தெரியாத உலகத்தை பத்தி பார்க்கலாம்.
இப்போ நீங்க உட்கார்ந்திருக்கிற இடத்துலயே Wi-Fi signals, mobile signals, radio அலைகள்னு ஒரு பெரிய கண்ணுக்கு தெரியாத வலைப்பின்னல் இருக்கு. இதுல எதையாவது நம்மளால பார்க்க முடியுதா? இல்லவே இல்ல.
ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியமே இருக்கு. இப்ப நீங்க இத பார்த்துட்டும் கேட்டுட்டும் இருக்கீங்களே, அதுக்கு காரணமே அந்த கண்ணுக்கு தெரியாத அலைகள் தான். ஆமா, நாம பார்க்கலனாலும் இந்த அலைகள் தான் நம்மளோட இந்த மாடர்ன் உலகத்தையே இயக்கிட்டு இருக்கு.
சரி, இதுவரைக்கும் நம்ம பார்த்த சயின்ஸையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் ஆழமா சில தியரிஸையும் நம்ம மனசோட மர்மங்களையும் யோசிச்சு பார்க்கலாம் வாங்க. இது நம்ம சிந்தனையை இன்னும் விரிவுபடுத்தும்.
சில சயின்டிஸ்ட் மல்டிவர்ஸ் அப்படின்னு ஒரு தியரியை சொல்றாங்க. அதன்படி நம்ம பிரபஞ்சம் மட்டும்தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. எண்ணற்ற பிரபஞ்சங்கள் வேற வேற உண்மைகளோட நமக்கு ரொம்ப பக்கத்திலே, ஆனா நம்மால உணர முடியாத வேற பரிமாணங்கள்ல இருக்கலாம்.
ஒருவேளை நாம பார்க்கிற இந்த உலகம் ஒரு பெரிய கேக்ல இருக்கிற ஒரு சின்ன லேயர் மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்? இதுவே ஒரு ஆச்சரியமான சிந்தனை தான் இல்லையா?
சரி, இப்போ நம்ம மனசுக்குள்ள போவோம். நாம ராத்திரி காணுற கனவுகள், இல்ல ஒரு புது இடத்துக்கு போகும்போது இங்க நாம ஏற்கனவே வந்த மாதிரி இருக்கேன்னு தோணுமே, அந்த தேஜாவு ஃபீலிங், மரணத்தோட விளிம்பு வரைக்கும் போயிட்டு வந்தவங்க சொல்ற அனுபவங்கள், இதெல்லாம் எங்கிருந்து வருது?
இதெல்லாம் சும்மா நம்ம மூளைக்குள்ள நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன்ஸா, இல்ல நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு உலகத்தோட ஜன்னலை நாம எட்டி பார்க்கறோமா? இது உண்மையிலே நாம யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.
இறுதியா நாம ஒரு முக்கியமான உண்மையை புரிஞ்சுக்கணும். மனுஷனால ஒரு விஷயத்த பார்க்க முடியலன்னா அது இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. நாம பார்க்காத விஷயம்தான் இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப அதிகம்.
அப்போ நீங்க உணர்ற இந்த ரியாலிட்டி முழு உண்மையோட ஒரு சின்ன துண்டு மட்டும்தான். இந்த உண்மையை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாளையிலேருந்து உங்க உலகத்தை நீங்க எப்படி பார்க்க போறீங்க?
இந்த சிந்தனை பயணம் UlagaThadam குழுவினரிடமிருந்து உங்களுக்காக.
இந்த ஆய்வு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்க கருத்துக்களை சொல்லுங்க. இது மாதிரி கண்ணுக்கு தெரியாத பல உண்மைகளை பத்தி தெரிஞ்சுக்க UlagaThadam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.